நம்ம ஷைனி கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ 2010, 2 ஓனர். வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பரு 2999. வண்டி வந்து பார்த்தீங்கன்னா 4 வீல் அலாய் வீல் போட்டிருக்காங்க. வண்டி வந்து டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 40% தான் இருக்குது. ஆனால் மற்றபடி பார்த்தீங்கன்னா வண்டி பாடி வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. எந்த ஒரு டச்சப்போ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேனட் கொஞ்சம் ஃபேடாக இருக்குது. லைட்டாக பெயிண்டிங் மட்டும் பேனட் பண்ண வேண்டியது இருக்கும். அது பண்ணி தர பார்த்தீங்கன்னா வாட்டர் பீடிங் சேனல் எதுவுமே அரிப்பு எதுவுமே கிடையாது. நீங்கள் நேரில் வந்து வண்டி பாருங்க. இப்போ வண்டியோட இன்டீரியர்லாம் காட்டுற பாருங்க. இப்போ இன்டீரியர்லாம் பாருங்க. இன்டீரியர்லாம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு. சின்ன சின்ன வேலைகள் உள்ள சீட்டு கவர் மாத்துற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வேலைகளை நீங்கள் ஒரு எந்த வண்டி எடுத்தீங்கனாலுமே ஒரு உங்கள் திருப்திக்கு ஒரு 10,000 ரூபா 20,000 ரூபா செலவு பண்ணீங்கன்னா வண்டிக்கு நல்லா இருக்கும். இன்ஜின் நல்லா இருக்கு, பாடி நல்லா இருக்கு. டயர் நாலுமே ஒரு 40% இருக்கு. நாலுமே அலாய் வீல் இருக்கு. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக தான் இருக்கு. சின்ன சின்ன ஸ்கிராச்சஸ் பெயிண்டிங் இந்த மாதிரி பண்ணுற மாதிரி இருக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா வண்டி வந்து அடிபடாத வண்டி, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. சீட் கவர்லாம் பாருங்கள், எல்லாமே நல்லா இருக்குது. ரியர் சீட்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. நீங்கள் ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் சீட் டேமேஜாக இருக்குது. அப்படியே வச்சு ஓட்டினாலும் ஓட்டலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு சீட் கவர் செட்டாக அப்படியே மாற்றிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்க, வண்டியோட வந்து பேக் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீட்டாக தெளிவாக இருக்குது. ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டிங்கரிங் வேலையும் டச்சப் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. அது நம்ம பண்ணி தரதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆஸ் it is condition நீங்கள் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். வண்டி வந்து ஒரிஜினல் பாடி, எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா வாட்டர் சேனல் எதுவுமே வந்து அரிக்கல. வண்டி நல்லா இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல வந்து டேஷ்போர்ட் பாருங்க. நீங்கள் வண்டி வாங்கும்போது மெயினாக வந்து இந்த வாட்டர் சேனல் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் மெயின். இதில் வந்து எந்த ஒரு அரிப்புமே கிடையாது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த பீடிங் பாருங்க, ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. பஞ்ச் எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. அதனால நீங்கள் இந்த தாராளமாக அந்த வண்டியை வாங்கலாம். வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 98,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஜாஸ்தியாக கம்மியான்னு தெரியல. வண்டியில் வந்த கிலோமீட்டர் நம்ம சொல்கிறோம். நம்ம என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி இன்ஜின் நல்லா இருக்குது. வண்டி யாருனாலும் நம்பி வாங்கலாம். கிலோமீட்டர் வந்து அது கம்மியாக கூடயான்னு தெரியல. நம்ம இருக்கிற கண்டிஷனில் அப்படியே எடுத்துகிட்டு வந்து போட்டிருக்கோம். டயரோட கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா 40%க்கு மேலே இல்லை. எடுத்தால் கொஞ்சம் டயர் ஒரு நீங்கள் எடுத்த உடனே மாற்ற வண்டியில் ஒரு 3 மாதம் கழிச்சு நீங்கள் வச்சு ஓட்டிட்டு கூட மாற்றிக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 3,65,000 ரூபா. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். சின்ன சின்ன வேலை இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பொலிரோன்னு பார்த்தீங்கன்னாலே 4 ரூபா 4.25 ரூபா அந்த பட்ஜெட்டில் போட்டிருக்காங்க. நம்ம வேலை சின்ன சின்ன வேலை இருக்கிறனால தான் அந்த ரேட்டுக்கு போட்டிருக்கோம். ரெண்டாவது வண்டி நம்ம சொன்ன மாதிரி இருக்கும். எந்த டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் கிடையாது. பெயிண்டிங் மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்மளுடைய ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஆறுமுகநேரி காயல்பட்டினம் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க, வந்து வண்டியை பாருங்கள்.